மகாபாரத போரை ஏன் மார்கழி மாதத்தில் வச்சானுவோ? மாதங்களில் இருள் நிறைந்த மாதம் மார்கழி. அதனால தான் கிருஷ்ண பரமாத்மா மாதங்களிலே நான் மார்கழினார். அந்த மாதம் துன்பங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். இறைவனை வணங்கினா சரியாக போயிடும். ஆனால் மகாபாரத போரை சகாதேவன் குறித்து கொடுத்தான், மார்கழி மாதம் வைங்கடான்னு. அமாவாசை அன்னைக்கு இருள் பொருந்திய காலத்தில் கடைசி மாதம் மார்கழி மாதம். அதான் அமாவாசை அன்னைக்கு சண்டையை தொடங்குறானுங்க. இந்த எருக்கன் இலையை ஃபோட்டோவாக பிடிச்சிருக்கேன். ஏன் தெரியுங்களா? பீஷ்மரை கொன்று விட்டானோ, ஆனால் சாகலை. இந்த எருக்கன் இலையில தான் 15 நாள் படுக்க வச்சுருந்தானோ. அந்த மாதத்தில் சாகக்கூடாதான், உத்தராயண காலத்தில் தான் நான் சாகணும் அப்படின்னு அவனே சொன்னான் பீஷ்மர். அவன் ஒரு வரம் வாங்கியிருந்தான் சந்தனுக்கிட்ட, அவங்க அப்பன்ட்ட. அவன் உயிர் எப்போ போகணும்னு நினைக்கிறானோ அப்போ தான் போகுமா. அதனால் தட்சிணாயன காலம் வேண்டாம், உத்தராயண காலம் தை மாதத்துல தான்.